புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மத்திய அமைச்சர் அவர்களிடமிருந்து விருது வழங்கப்பட்டதற்கு பல தரப்பினர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக மஞ்சுளா பரணி அவர்கள் பல்வேறு மக்கள் பணி ஆற்றி வருகின்றார். இந்த நிலையில் அவருக்கு இந்திய தலைநகரம் புதுடெல்லியில் சென்ற வாரம் தமிழ்நாடு தலைவர்கள் கூட்டமைப்பு MGNREGS நலசங்கம் எக்ஸலன்ஸ் அவார்டு 2024 வழங்கியது. மத்திய இணையமைச்சர் பேராசிரியர் மாண்புமிகு SP Singh Baghel, மீன்வளம், கால்நடை, பால்வளம் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் இந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த விருதினை புதுப்பாக்கம் ஊராட்சிக்கு குறிப்பாக 100 நாள் குளம் அமைக்கும் பணி மற்றும் தினசரி சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் ஊராட்சியை பராமரிப்பது மற்றும் அனைத்து அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்தியதை கருத்தில் கொண்டும், குறிப்பாக 100 நாள் வேலை திட்டத்தில் ஊராட்சி மன்ற கட்டிடம் ரூபாய் 40 லட்சத்தில் புதுப்பாக்கம் ஊராட்சி தலைவர் அவர்களால் பெறப்பட்டு அமைய இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து 62 தலைவர்களும் வாலாஜாபாத் ஊராட்சிக்குட்பட்ட 5 தலைவர்கள் புதுப்பாக்கம், பூசிவாக்கம், காரை, முத்தியால்பேட்டை, ஒழவூர் மற்றும் குன்றத்தூர் ஒன்றியம் சாலமங்கலம் உள்ளிட்ட ஊராட்சியைச் சேர்ந்த தலைவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த விருதினை பெறுவதற்கு தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒத்துழைப்பு நல்கிய சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகள், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர், மக்கள் நலப் பணியாளர், பணிதள பொறுப்பாளர்கள் மற்றும் ஊராட்சி அனைத்து பணியாளர்களுக்கும், முக்கியமாக இந்த விருதை பெறுவதற்கு வாய்ப்பளித்த உயிரினும் மேலான ஊராட்சி பொதுமக்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்கள் தெரிவித்துக் கொண்டார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கிராம வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்றும் இந்திய திருநாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள் என்பதை அனைவரும் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார்.